எங்களுக்கு வேண்டவே வேண்டான்னு சினிமாவை விட்டு தலைதெறிக்க ஓடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விக்ரமாதித்யா. விசில் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமானவர் தான் இந்த விக்ரமாதித்யா. இந்த படத்தின் மூலமா ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல விசில் படத்தை பார்த்து பயப்படாதவங்க இருக்கவே மாட்டாங்க. நைன்டிஸ் கிட்ஸை கதிகலங்க வச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நடிகரும் ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா இவரோட நடிப்புல வெளியான பம்பர கண்ணாலே, தொலைபேசி, நண்பனின் காதலி, நெஞ்சத்தை கில்லாதே இந்த மாதிரி எந்த படங்களும் சரியா ஓடல. இன்னும் சொல்ல போனா இவரை வச்சு படம் எடுத்த எந்த ஒரு ப்ரொடியூசராலையும் போட்ட காசை கூட திரும்ப எடுக்க முடியல. அதனால ராசியே இல்லாத நடிகர் அப்படின்னும் விக்ரமாதித்யாக்கு ஒரு முத்திரையை கொடுத்தாங்க. எந்த ஒரு படமும் ஹிட் ஆகாததுனால இவரோட சினிமா வாழ்க்கையே மொத்தமா முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பெரிய அளவுல எந்த ஒரு வாய்ப்புகளும் வராததுனால ஒட்டுமொத்தமா நம்ம தமிழ் சினிமா விட்டே காணாம போயிட்டாரு. இப்போ இவருக்கு நாற்பத்தி ஒரு வயசாகுது. மகாராஷ்டிராவுல வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காம சிங்கிளா தான் இருக்காரு. நீங்க நைன்டிஸ் கிட்ஸாவோ இல்ல ஏர்லி டூ கே கிட்ஸாவோ இருக்கீங்க அப்படின்னா விசில் படத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? இந்த நடிகரை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மனோஜ். தமிழ் சினிமா டைரக்டர்கள்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் அப்படின்னா பாரதி ராஜா. இவரோட மகன் தான் மனோஜ் பாரதி ராஜா. இவர் தாஜ்மஹால் படத்தின் மூலமா ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ் சினிமாவுல சில படங்கள்ல அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் வேலை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறமா ஹீரோ ஆகணும் அப்படின்ற ஆசையில சில படங்கள் நடிச்சாரு. ஆனா எதுவுமே எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் ஆகல. மனோஜ் இந்த வருஷம் மார்ச் மாசம் இறந்து போனாரு. அவர் இறந்து போற வரைக்குமே நம்ம தமிழ் சினிமாவுல பெருசா சாதிக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவுல இவர் ஹீரோவா நடிக்கல அப்படின்னாலுமே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு அப்புறமா ஒரு சில படங்கள்ல அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் வேலை பார்த்திருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஈஸ்வரன் படத்துல பாரதி ராஜாவோட சின்ன வயசு கேரக்டர் நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா மாநாடு படத்துல ஒரு போலீஸ் ஆபீசரா நடிச்சிருப்பாரு. கடைசியா விருமன் படத்துல கார்த்தியோட அண்ணனா நடிச்சிருப்பாரு. ஒரு ஹீரோவா இல்ல ஒரு பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படின்ற ஆசையோட இருந்த மனோஜ் சரிவர வாய்ப்புகள் கிடைக்காததுனால கடைசி வரைக்கும் ஒரு ஏக்கத்தோடயே இறந்து போனாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கரண். தமிழ் சினிமாவுல தீச்சட்டி கோவிந்தன் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமானவர் தான் கரண். அதுக்கப்புறமா இவரோட வளர்ச்சியை தடுக்கவே முடியல. மனுஷன் சும்மா பீக்ல இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் எந்த ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கும் இவ்வளவு பெரிய மார்க்கெட் இருந்து நான் பார்த்ததே கிடையாது. அந்த காலகட்டத்துலலாம் பாருங்க, கரண் இல்லாத தமிழ் படமே இருக்காது. எல்லா படத்துலயும் மனுஷன் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ரஜினி மாதிரியான மிகப்பெரிய நடிகர்களோட படத்துல கூட இவர் நடிச்சிருக்காரு. வில்லனா ஒரு காலத்துல கலக்கிய கரண் அஞ்சலி கூட ஒரு படத்துல ரொமான்ஸ் காட்சியிலையும் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் மனுஷன் பாவம் பீக்ல இருக்கும்போதே திடீர்னு காணாம போயிட்டாரு. சினிமாவில இருந்து ஒரு கட்டத்துல மொத்தமா விலகி போன கரண் ஒருத்தங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. அவங்க கூட தான் ஃபாரின்ல மொத்தமா செட்டில் ஆயிட்டார் அப்படின்ற நியூஸ்லாம் பரவலா வந்துகிட்டே இருந்து. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சக்தி. சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிட்டவர் தான் இவர். ரஜினி மாதிரியான பெரிய நடிகர்களை வச்சு படத்தை டைரக்ட் பண்ணவர் தான் பி வாசு. பி வாசு நம்ம தமிழ் சினிமாவுல பீக்ல இருக்கும்போதே தன்னோட இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி சூப்பரா தன்னோட மகனை சினிமாக்குள்ள கொண்டு வந்தாரு. ஆனா சக்தியால அதை பயன்படுத்திக்க தெரியல.
சின்னத்தம்பி மற்றும் ரிக்ஷா மாமா மாதிரியான படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா சக்தி நடிச்சாரு. அதுக்கப்புறமா ஒரு சில படங்கள்ல ஹீரோவாகவும் நடிச்சாரு. கடைசியா ராகவா லாரன்ஸ் நடிப்புல வெளியான சிவலிங்க படத்துல இவர் நடிச்சாரு. சக்தி தன்னோட கெரியரை கெடுத்துக்கிட்டதுக்கு மிக முக்கிய காரணமே அவரோட குடி பழக்கம் தான். அதுவும் ஒரு வாட்டி பயங்கரமா குடிச்சுக்கிட்டு ஃபுல் போதையில சென்னையோட மெயின் ஏரியாவுல, அதுவும் நடு ரோட்ல காரை விட்டுக்கிட்டு வேஷ்டி அவுந்து போறது கூட தெரியாம பயங்கர போதையில சக்தி மாட்டிக்கிட்ட வீடியோ பயங்கரமா வைரலாச்சு. அதுக்கப்புறமா பெருசா இவருக்கு வாய்ப்புகளும் வரல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அப்பாஸ். தமிழ் சினிமாவுல ஒரு காலத்துல பல நடிகர்களோட படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல இவர் நடிச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறமா அப்பாஸ்க்கு சரியா ஒரு படம் கூட அமையல. இவர் கடைசியா ராமானுஜம் அப்படின்ற படத்துல மட்டும் நடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவரோட தொழில்ல கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு காலத்துல ஒட்டுமொத்த பெண்களோட சாக்லேட் பாயா இருந்தவரு ஹார்பிக் அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சதெல்லாம் மிகப்பெரிய சங்கடம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.